Welcome back to my channel Sri Akshaya Nivasam. காய்ச்சலெல்லாம் நல்லா விட்டுருச்சுங்க, குளிர்லாம் விட்டுருச்சு, தலைபாரமெல்லாம் விட்டுருச்சு. லைட்டாக சளி மாத்திரம் இருக்குது. சரி, இன்றைக்கி நாட்டுக்கோழி எடுத்து செஞ்சிடலாம். வீட்டில் எல்லாத்துக்குமே கொஞ்சம் சளி இருக்குது. நாட்டுக்கோழி ஒரு கிலோ வாங்கி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி இல்லாமல் எடுத்துக்கிட்டேன். மஞ்சள் மஞ்சத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டு கல்லுப்பு சேர்த்து நல்லா பெரட்டிக்கிட்டேன். ஒரு அரை மணி நேரம் இதை அப்படியே நம்ம பெரட்டி ஊற விட்டுடலாம். மண் சட்டியில் தான் இந்த பெரட்டல் செய்ய போகிறேன். ரச சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாய் கசப்பு எதுவுமே இல்லாமல் இன்னும் ரெண்டு நாள் ஆகும்போது நமக்கு சளியே இல்லாமல் நார்மலாக ஆகிடுவோம். அதனால தான் நாட்டுக்கோழி இன்றைக்கி வாங்கி பெரட்டல் செய்தது. வெறும் வாணலியில் இதுக்கு தேவையான மசாலா வறுத்துக்கலாம். ஒரு அஞ்சு வரமிளகா எடுத்துருக்கிறேன். அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். நான் நாட்டு கொத்தமல்லி தான் எப்போவுமே யூஸ் பண்ணுறது. ஒன்றரை ஸ்பூன் சின்ன சீரகம், ரெண்டு ஸ்பூன் சோம்பு, மூணு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூ நாலு கிராம்பு, நாலு ஏலக்காய், சின்ன துண்டு பத் ஜாதிபத்திரி, அதே மாதிரி சின்ன துண்டு மராத்தி மொக்கு, இத்தனையும் சேர்த்துட்டு கடாயில் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா அது வாசம் வர்ற அளவுக்கு நம்ம வறுத்துக்கணும். எப்போவுமே நாட்டு கொத்தமல்லி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், அந்த குழம்போட ருசியே தனியாக தான் இருக்கும். இப்போ நல்லா மசாலா ஆறட்டும், பவுட்ரு பண்ணிக்கலாம். மண் சட்டி அடுப்பில் வச்சுட்டு நாலு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ்ஜுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து செய்யுங்க, ஆரோக்கியமும் கூட. எண்ணெய் நல்லா சூடானதும் அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. நறுக்கி வச்ச வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதை சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்குற அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம சிக்கனில் உப்பு சேர்த்து பரட்டி வச்சுருக்கோம், அதனால் கவனமாக சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து அந்த எண்ணெயில் நல்லா வெந்து சுருண்டு வந்தால் போதும், ப்ரௌன் கலர் ஆகணுங்கிற அவசியம் இல்லை. இந்த மாதிரி நல்லா வெங்காயம் வெந்து வந்ததுக்கப்புறம் ஒரு பெரிய பழுத்த தக்காளி ஒன்று சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கோங்க. தக்காளி ரொம்ப வதங்கணும்னு இல்லை. மண் சட்டியிலங்கும்போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு விட்டாலே அஞ்சு நிமிஷத்தில் நல்லா தக்காளியும் வெங்காயமும் எண்ணெயிலே வெந்துடும். மூணு பச்சை மிளகா சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் போக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம ஊற வச்ச சிக்கனை சேர்த்துடலாம். இந்த மாதிரி சிக்கன் வந்து நீங்கள் ரச சா பெரட்டல் செஞ்சுட்டு ரச சாதத்தோடு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நெஞ்சில் கட்டியிருக்கிற சளி முதற்கொண்டு எல்லாமே வெளியேற்றிடும்.
கொஞ்சம் கூட உடம்புல சளி தங்காது. நாட்டுக்கோழிக்கு அந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது. நாட்டுக்கோழி பெரும்பாலும் பார்த்திங்கன்னா எங்கள் எங்கள் அம்மா வந்து நாட்டுக்கோழி தான் செய்வாங்க. எனக்கு பன்னெண்டு பதிமூணு வயசு இருக்கும்போது அம்மா கோழிக்கறி செய்கிறாங்க அப்படின்னாலே பக்கத்தில் உட்காந்து எப்படா அந்த கோழி வேகும்னு பார்த்துட்டே இருப்போம். எனக்கு இன்றைக்கி அந்த ஞாபகம் தான் வந்துச்சு. இப்போ நம்ம பெரட்டி வச்ச அந்த கோழியை சேர்த்துட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் மண் சட்டியில் பெரட்டி விட்டுட்டு ஒரு அரை லிட்டர் தண்ணி விட்டு நல்லா வேக விட்டுடலாம். பூ மாதிரி வெந்துடும். பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினஞ்சு நிமிஷத்தில் சிக்கன் வெந்துடுச்சு. நல்லா பூ மாதிரி வெந்திருந்தது. வறுத்து வச்ச மசாலாவையும் நான் வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். மிக்சி ஜாரில் நம்ம பொடி பண்ணுறது நல்லா நைஸாக பொடி பண்ணிக்கணும், திரி திரியாக இருக்கக்கூடாது. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இல்லைன்னா அந்த மசாலா வறுத்து சேர்த்தது வந்து வாயில் கடிப்பட்டுட்டு இப்போ நாட்டுக்கோழி பிரட்டல் வந்து டேஸ்ட்டே இருக்காது. அப்படி மை மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து பவுட்ரு பண்ண பொடியை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அங்கங்கே கட்டிகள் இல்லாமல் ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ கொஞ்சமாக மல்லி தலைகளை தூவி விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. மண் சட்டியில் கொஞ்சம் கிரேவியாக இருக்கும்போதே நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஆறி வரும்போது ரொம்ப கெட்டியாகி கொஞ்சம் கூட அந்த ப கிரேவி இல்லாத அளவுக்கு ஆகிடும். உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் மூடி வச்சாச்சு. அஞ்சு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக நம்மளோட நாட்டுக்கோழி சிக்கன் பிரட்டல் ரெடி ஆகிடுச்சு. சுட சுட சாதத்தில் அப்படியே போட்டு பிசைஞ்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். ரசம் வைக்கலன்னா கூட அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கட்டாயம் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மேலாப்பில் என்னோடய ஸ்டைலில் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். மூடி வச்சுட்டு நான் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மண் சட்டிங்கிறதுனால குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த கொதிச்சுட்டே தான் இருக்கும் குழம்பு. பத்து நிமிஷம் கழித்து பார்த்தா இந்த மாதிரி கெட்டியாக இருந்துச்சு. இன்னொரு பத்து நிமிஷம் கழித்து உங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். மண் சட்டியில் சூடு ஆறுனதுக்கப்புறம் கிரேவி எவ்வளோ கெட்டியாக இருக்குது பார்த்தீங்களா? இப்படி தாங்க இருக்கும். அதனால தான் கொஞ்சம் கிரேவியாக இருக்கும்போதே ஆஃப் பண்ண சொன்னேன். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.